Hi friends, welcome back to our channel. இப்போ எஸ்பிஓவில் பார்த்தீங்கன்னா அதர் பேங்க் மெம்பர்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் இன்னும் பேமெண்ட் கிரெடிட் ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாம் மோஸ்ட்லி மார்னிங்லேருந்து இப்போ எல்லாமே கிரெடிட் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி வந்து இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உஜ்ஜீவன் பேங்க் புதுசாக வந்து நம்மளுக்கு எப்போயுமே ஒரு பேங்க்லேருந்து மட்டும்தான் அமௌண்ட் ரிசீவ் ஆகும், கனரா பேங்க்லேருந்து. பட் ஆனால் இப்போ வந்து உஜ்ஜீவன் பேங்க்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் பேமெண்ட்டு கரெக்டாக ப்ராப்பராக எல்லாத்துக்கும் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு பேமெண்ட் கொடுக்குறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி சஸ்பெண்ட் ஆனவங்களாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாளைக்குள்ளே கிளியர் ஆயிரும், ஓகேங்களா? பெண்டிங்கில் இருக்கிற ஆல் ஐடிஸ், ஓகேங்களா, எல்லாத்துக்குமே டுமாரோ நைட்டுக்குள்ளே வந்து கிளியர் கிளியர் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ அதிலோட யூடிஆர் நம்பரில் நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லாமே ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ஜாயினிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி நைன்த்து தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு கம்பெனிலேருந்து ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது தீபாவளி போனஸ்க்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டு ப்ரீமியமும் டூ பேசிக்கு கொடுத்தீங்க அப்படின்னா டோட்டலாக டென் ஆகும். டென்னுக்கு வந்து உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் போனஸ் இன்கமாக கிரெடிட் ஆகும். அப்படி ஒரு வேளை நீங்கள் கொடுக்க முடியல, டென் ப்ரீமியமாகவும் நான் கொடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் போனஸ் இன்கமாக கிரெடிட் ஆகும். டுவெண்ட்டி நைன்த்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவாங்க இதுக்கு. என்னால் வந்து நான் எட்டு கொடுத்துட்டேன், என்னால் ஒரு ரெண்டு மட்டும் கொடுக்க முடியல, இல்லை நான் ஒம்பது கொடுத்துட்டேன், பேலன்ஸ் ஒன்று மட்டும் என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு நினச்சி இருக்கிறவங்களுக்கும் கம்பெனி வந்து அதுக்குண்டான இது வந்து போனஸ் ஏதாவது தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்தோடு வந்து மோஸ்ட்லி தீபாவளி ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆயிரும். அதை வந்து உடனுக்குடன் நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு மோஸ்ட்லி செவன்த் வந்து எல்லாத்துக்குமே கிரெடிட் ஆகிற மாதிரி நாங்கள் யோசிச்சுட்ருக்கோம். ஏன்னா அப்படின்னா தான் அவங்களுக்கு பேமெண்ட் கையில் போயிடுச்சு அப்படின்னா அவங்க தீபாவளிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வெப் டாட் O R G இருக்குது கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட். ஸோ அதில் வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட இல்லீகலாக, ஓகேங்களா, இப்போ வந்து அவங்க ஜாயினே பண்ணலை, பட் ஆனால் நீங்கள் என்கிட்ட பே பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஐடி போட்டு தரேன்னு சொல்லி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிற ஃபேக் பீப்புள்ஸ்லாம் தாராளமாக நம்ம எஸ்பிஓ வெப் டாட் ஓஆர்ஜிலேயே கண்டுபிடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க mobile number and then mail I D மட்டும் வாங்கி அதில் யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே அவங்களோட நேம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிரும், ஓகேங்களா? அவங்களோட டீட்டெயில் எல்லாமே நம்மளுக்கு அது வந்துடும். அப்படியும் வரல அப்படின்னா அவங்க எஸ்பிஓவில் ஃபேக்காக இருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதனால் வந்து நம்ம எக்ஸ்பிஓவில் வந்து வந்து ஃபேக் ஐடி போடாமல் நம்ம வந்து தடுக்க முடியும், ஓகேங்களா? இந்த ஏரியா எண்டிங்லேயே மோஸ்ட்லி வந்து இன்னொரு ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்பிஓவில் புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து ரீஃபண்ட் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்குண்டான அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், வரும்போது பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நியூவாக ஜாயின் பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் வந்து எதுவுமே சரியாக புரிஞ்சிக்காமல் அப்ளைனை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணி இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது. எல்லாமே கேர்ஃபுல்லாக இருங்க. ஜஸ்ட் இதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இது பார்ட் டைம் ஜாப் மட்டும்தான். ஸோ இதில் வந்து ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மேலே லீகலாக ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதை எல்லாருமே நம்ம ஜஸ்ட் இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குண்டான ஒர்க் மட்டும் பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளுக்கு தேவையில்லாத இஷ்யூஸ் எதுவுமே கிளியர் ஆகாது, ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அண்ட் then வந்து இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you.